Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதத்தில் வந்திருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபை. கர்த்தருடைய பிள்ளைகளே, 9 மாதங்கள் நம்மளை கண்மணி போல வழி நடத்தின கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவன் இந்த அக்டோபர் மாதத்தில் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், இந்த 1ஆம் தேதியிலே 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னொரு மொழிபெயர்ப்பு இந்த வசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, உம்முடைய தயவு என்னை பெரியவனாக்கும். தேவனுடைய தயவு நம்ம மேலே இருக்கிறது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய தயவு இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாது. தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம மனிதர்கள் மேலே சாயக்கூடாது. மனிதர்கள் எத்தனை நாள் தான் நம்மளுக்கு தயவு காட்டுவாங்க, நம்மளுக்கு உதவி செய்வாங்க? அவங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. நம்ம சார்ந்து, கர்த்தர் மேலே சார்ந்து மட்டும் வாழ்ந்தா மட்டும் போதுங்க, நம்ம எந்த இடத்திலும் வெட்கப்பட மாட்டோம். நம்மளுக்கு எந்த நன்மையும் குறைப்படாது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த மாதத்துல, அக்டோபர் மாதத்துல ஒன்றுத்துக்கு கவலைப்படாதீங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தேவன்கிட்ட வந்து சொல்லுகிற பிள்ளைகளாக இருங்க. ஏன்னா தேவனுடைய தயவு நம்ம மேலே இருக்கிறது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவருடைய தயவு நம்பி நம்ம வாழ்ந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே அவர் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்ம விசுவாசம் எப்படி இருக்கிறதுனாக்கா, மனிதர்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மனிதரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் உதவி செய்வாங்க, ஆனா எத்தனை நாள் செய்வாங்க யோசித்து பாருங்க. நம்ம தேவன் மேல சார்ந்து, உனக்கு ஒரு தேவையா இருக்கல இந்த மாதத்துல, தேவன்கிட்ட வந்து அந்த தேவைக்காக நீ ஜெபிக்கும் போது கண்டிப்பாக அந்த தேவை உனக்கு கொடுத்து அவர் உன்னை வழி நடத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். நம்ம இந்த மாதம் தேவனுடைய தயவு நம்பி வாழலாம். தேவனுடைய தயவு நம்ம மேலே இருக்கிறது என்று நம்ம விசுவாசிக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.